Welcome to my channel Apex Life Tamil.
வணக்கம் நண்பர்களே, welcome to my channel Apex Life Tamil. நான் உங்கள் பாலாஜி, உங்களோட சில நிமிடங்கள். இன்றைக்கி என்ன தலைப்பு பற்றி பார்க்க போகிறோம்னா, நமது வாழ்க்கை எதேச்சையானதா அல்லது திட்டமிட்டதா அப்படின்றதான் கேள்விங்க. இந்த கேள்விக்கு பதில் சொல்கிற மாதிரி தான் இந்த வீடியோ இருக்க போது. வாங்க பார்க்கலாம். இப்போது நம்மளுடைய வாழ்க்கை வந்து எதேச்சையானதா, அதாவது இயற்கையானதா, வாழ்க்கை வந்து அதனுடைய போக்கில் தான் நடக்குமா, நம்ம திட்டமிடலாமா அப்படின்னு ஒரு கேள்வியை நம்ம கேட்டிருக்கோம். அது வாழ்க்கை வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே ஒரு மூன்று கட்டங்களாக இருக்குங்க. பொதுவாக சிம்பிளாக நம்ம பிரித்து பார்த்தோம்னா வாழ்க்கையினுடைய கட்டங்கள் வந்து மூன்று கட்டங்களாக இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா பிறப்பு அப்படிங்கிறது ஒரு கட்டம். அதை வந்து நம்ம முடிவு பண்ண முடியாது. நம்ம எங்கே பிறக்கிறோம், எங்கே நம்மளுடைய வாழ்க்கை துவங்குது அப்படிங்கிறது நம்ம திட்டமிட முடியாது. அந்த திட்டம் வந்து நம்மக்கிட்ட கிடையாது. அது வந்து ஒரு இயற்கையானது அப்படின்னு சொல்லலாம், எதேச்சையானது அப்படின்னு நம்ம சொல்லலாம், அந்த மாதிரி சொல்லலாம். வாழ்க்கையினுடைய இறுதி கட்டம் அப்படிங்கிறதும் பார்த்திங்கன்னா வாழ்க்கை நிறைவடைகிறது அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அதுவும் நம்ம கையில் கிடையாது. வாழ்க்கை வந்து என்னைக்கு நிறைவடையும், இறுதி கட்டத்தை எப்போ எட்டுவோம் அப்படிங்கிறத யாருமே வந்து உறுதியாக தெரிஞ்சுக்க முடியாது. ஏன்னா அது தெரிஞ்சிருச்சுன்னா வாழ்க்கையினுடைய சுவாரஸ்யமே போயிடும், அதாவது டென்ஷன் ஆகிடும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் இந்த ரெண்டுக்கும், பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையில் இருக்குது பார்த்திங்கன்னா நம்ம வாழக்கூடிய வாழ்க்கை, குழந்தை பருவத்திலிருந்து ஒரு முதுமையை அடையிற பருவம் வரைக்கும் இருக்கிற வாழ்க்கையை நம்ம வந்து திட்டமிட முடியும். இப்போ குழந்தைகளாக இருக்கும்போது குழந்தைகளுக்கான திட்டங்களை வந்து குழந்தைகளை வளர்க்குறதுலேருந்து அது பெற்றோர்கள் வந்து துவங்குறாங்க. குழந்தை வந்து வளரும்போதே அதனுடைய மைண்ட் செட்டில், அதனுடைய நினைவில், மனதில் என்ன தோணுதோ அதை தான் அந்த குழந்தை செய்கிறத நீங்கள் பார்க்க முடியும். சில குழந்தைங்க பார்த்திங்கன்னா விளையாட்டின் மீது ரொம்ப ஆர்வமாக இருக்கும். சில குழந்தைங்க விளையாடும், கொடுக்கறத ஈஸியாக படித்து முடிச்சிடும். சில குழந்தைங்க பார்த்திங்கன்னா பார்க்கறது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும். ஒரு பொம்மையை கொடுத்தா அது வந்து விளையாடும், அந்த பொம்மையை உடச்சி ஆராய்ஞ்சு பார்க்கும். அந்த மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அதனால் இந்த குழந்தைங்களுடைய மைண்ட் செட்டே பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு புதிய தேடலை நோக்கி தான் இருக்குங்க. குழந்தை பருவத்திலிருந்தே ஒவ்வொரு மனிதனுமே தங்களுடைய வாழ்க்கையை வந்து திட்டமிட ஆரம்பிச்சிட்டான் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். அந்த குழந்தை வளர வளர பாருங்கள், அந்த குழந்தையினுடைய என்ன ஓட்டத்தின்படி தான் அதனுடைய வாழ்க்கையே இருக்கும். சில குழந்தைங்களுக்கு வந்து சில சப்ஜெக்டு ஈஸியாக வரும். அதற்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா அவங்களுடைய மனதினுடைய ஆர்வம் தான் காரணங்க. சில குழந்தைங்க பார்த்திங்கன்னா சில பாடங்களில் நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக இருப்பாங்க, சில பாடங்களில் கொஞ்சம் டவுனாக இருப்பாங்க. சில குழந்தைங்க எல்லா பாடத்திட்டங்கள்லேயுமே வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. இது வந்து இயற்கையாகவே அவங்களுக்கு வர்ற ஆர்வத்தினால ஏற்படக்கூடிய விஷயங்கள். இந்த ஆர்வம் குறைவாக இருக்கிற குழந்தைங்களுக்கு நம்ம வந்து அந்த ஆர்வம் அவங்களுக்கு எல்லா விஷயத்துலையும் இருக்குதா அப்படின்றத நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். சில விஷயங்கள்ல ஆர்வம் இல்லாமல் கூட இருக்கலாம். அந்த ஆர்வம் இல்லாத துறையை ஒதுக்கிட்டு அவங்களுக்கு ஆர்வம் இருக்கிற துறையை கண்டுபிடிச்சி அதன் போக்கில் அவங்களுடைய வாழ்க்கையை திட்டமிட்டாங்கன்னா வாழ்க்கையினுடைய திட்டமிடல் ரொம்ப அற்புதமாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியுங்க. அதனால் வாழ்க்கையினுடைய நடுப்பகுதி அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, குழந்தை பருவத்திலேருந்து முதுமை அடையிற பருவம் வரைக்கும் இதில் நம்மளுடைய திட்டங்களை வந்து நம்ம செயல்படுத்த முயற்சி பண்ணணுங்க. வாழ்க்கை போகிற போக்குலேயே நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம நகர்த்திக்கிட்டே போனோம்னா அது என்னென்னா ஒரு துடுப்பு இல்லாத படகு போல் நம்மளுடைய வாழ்க்கை அமைஞ்சு போயிடும். கடலில் போயிட்டுருக்கிற ஒரு படகு துடுப்பே இல்லை, அதற்கு வந்து எந்த திசையில் காற்று வீசுதோ அந்த திசையில் போக ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி நம்ம வந்து நம்மளுடைய வாழ்க்கை துடுப்பு இல்லாத படகாக இருக்கக்கூடாது. அப்படிங்கிறதுனால நம்ம ஒரு திட்டமிட்டு நம்ம வாழ்க்கையினுடைய லட்சியம் என்ன, நம்ம வந்து பிறந்ததிலிருந்து நம்மளுடைய வாழ்க்கையினுடைய நிறைவு காலம் வரைக்கும் நம்ம என்ன செய்யலாம், அது வந்து நமக்கும் பிரயோஜனமாக இருக்குமா, நம்மளுடைய சமூகத்துக்கு ஏதாவது ஒரு பிரயோஜனமாக இருக்குமா, நம்ம ஒரு அடையாளப்படுத்தக்கூடிய அடையாளம் தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு நபராக மாற முடியுமா அப்படின்ற ஒரு எண்ணத்தை நீங்கள் வந்து எப்பவுமே வந்து துவங்கிடுங்க. அது நேற்று வரைக்கும் துவங்கலைனாலும் இன்னையிலிருந்து துவங்குங்க. இதில் வந்து ஒரு ஏற்றத்தாழ்வே இல்லாமல் யாருமே எதையுமே ஆசைப்பட முடியும் இந்த உலகத்தில். இப்போ இருக்கிற ஒரு பிரபஞ்சத்தினுடைய சக்தியினால் நம்ம யாருமே எந்த ஒரு விஷயத்தையும் அடையணும் அப்படின்னு நம்ம நினச்சி நம்மளுடைய ஆழ்மன சக்தியை நம்ம வந்து உபயோகப்படுத்தி நம்ம வந்து விஷயங்களை அடைய முடியும் அப்படின்னு நம்ம வந்து இதுக்கு முன்னாடி சில வீடியோக்களை நம்ம சொல்லியிருக்கோம். அதன்படி நம்ம யோசித்து பார்த்தோம்னா நம்ம அடையக்கூடிய விஷயங்களுக்கு ஒரு எல்லையே இல்லை அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். ஏன் இந்த எல்லை இல்லாத விஷயங்களையே நம்ம சொல்கிறோம், திரும்ப திரும்ப நம்ம அதையே எல்லோருமே நினைக்கிறோம். நம்மளுடைய வாழ்க்கை வந்து அந்த மாதிரி எல்லை இல்லாமல் போய்கிட்டே இருக்குதா அப்படின்னு கேட்டால் அப்படி இல்லைங்க. வாழ்க்கைக்கு ஒரு எல்லை இருக்குது, ஆனால் அந்த எல்லை எது வரைக்கும்னு தெரியாது இல்லைங்களா? அதனால் நம்ம வந்து போடக்கூடிய திட்டங்களை வந்து ரொம்ப லாங் டைமே போடுவோமே. நம்மளுடைய ஒரு நெடுங்கால திட்டம் அப்படின்னு நம்ம ஒன்று வச்சுக்கலாம், இன்றைய தேவைகளுக்கான திட்டம் அப்படின்னு நம்ம ஒன்று வச்சுக்கலாம், நாளைய தேவைகளுக்காக ஒரு திட்டம் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். இதெல்லாம் நம்ம திட்டமாக வச்சுக்கிறதுனால, அதாவது திட்டங்களும் வந்து நம்மக்கிட்ட வந்து அதிகமான எண்ணிக்கையில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அன்றாட தேவைகளை நிறைவேற்றிக்கிறதுக்கு ஒரு திட்டம் வச்சுக்கலாம், நீங்கள் நாளைய தேவையை நிறைவேற்றிக்கிறதுக்கு ஒரு திட்டம் வச்சுக்கலாம், எதிர்கால தேவை நெடுங்கால தேவை அப்படின்றதுக்கு நம்ம ஒரு திட்டம் வந்து உருவாக்கி வச்சுக்க முடியும். இந்த மாதிரி ஒரு திட்டமிடல் உடன் கூடிய வாழ்க்கை தான் பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பான வாழ்க்கையாக இருக்குங்க. நம்ம எந்த திட்டமுமே இல்லாமல் நாம் வந்து ஒரு போகிற போக்கில் வாழ்க்கையினுடைய பாதை எப்படி போகுதோ அதன் போக்கிலேயே நம்ம வந்து வாழ ஆரம்பித்தோம்னா நம்மளுடைய வாழ்க்கை வந்து நமக்கே ஒரு திருப்தி இல்லாத ஒரு விஷயமா இருக்கும். நம்மளை சுற்றி உள்ளவங்களுக்கு நம்ம எந்த ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு நன்மையும் நம்ம செஞ்சே இருக்க மாட்டோம். நம்மளுடைய வாழ்க்கை வந்து பொழுத கழிக்கிற விஷயமா இருந்து அதை கடந்து நம்மளுடைய வாழ்க்கையினுடைய இறுதி கட்டத்தை நம்ம அடைஞ்சிருவோம். அதனால் நீங்கள் எப்பவுமே நீங்கள் ஒன்றை மட்டும் நீங்கள் கவனத்தில் வச்சுக்கோங்க.
இன்றைய நாளை நீங்கள் எதை செஞ்சு கழிச்சிருந்தாலும், நீங்கள் வந்து உபயோகமாக வேலை செஞ்சுருக்கீங்களா, அல்லது நீங்கள் உழைச்சிருக்கீங்களா, புதிய முயற்சிகளில் இறங்கியிருக்கீங்களா, அல்லது பொழுதுபோக்காக நீங்கள் இன்றைக்கி நாளை கழிச்சிருக்கீங்களா அப்படின்னு சொன்னாலும் வாழ்க்கையினுடைய பாதைகள் இந்த ஒவ்வொரு நாளுமே அடுத்தடுத்த படிக்கட்டுகளாக இருக்கும், பாதையினுடைய அடுத்தடுத்த நிலைகளாக இருக்கும். அதனால் நீங்கள் இன்றைக்கி செஞ்சுருக்கிற வேலை உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு படியாவது முன்னேற்றத்தை நோக்கி போயிருக்கா? அது வந்து பொழுதுபோக்காக கூட இருக்கலாம், ஒரு சோசியல் மீடியாவில் கூட இன்றைக்கி நீங்கள் பொழுதை கழிச்சிருக்கலாம். அதை பற்றி இங்கே கேள்வியே கிடையாது. நீங்கள் எப்படியும் உங்களுடைய பொழுதை கழிச்சிருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கை இன்றைக்கி வந்து ஒரு கிரியேட்டிவாக இருந்ததா, ஒரு புதிய தேடலை நோக்கி இருந்ததா அப்படின்ற ஒரே ஒரு கேள்வியை மட்டும் நீங்கள் தினமுமே கேட்டுக்குங்க. அந்த கேள்விக்கு நீங்களே பதில் சொல்ல முயற்சி பண்ணுங்கள். அப்படி பண்ணுனீங்கன்னா வாழ்க்கை வந்து யதார்த்தமானதா அல்லது திட்டமிடலுடன் நிகழ்கிறதா அப்படின்ற ஒரு கேள்விக்கு நம்ம வந்து பதில் தேட முடியும். வாழ்க்கையினுடைய மையப்பகுதியை வந்து நம்ம ஒரு திட்டமிடலோடு வந்து நிகழ்த்திக்க முடியும். நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம எழுதுகிற டிசைனில், நம்ம உருவாக்கக்கூடிய டிசைனில் நம்மளால் வாழ முடியும். அந்த வா வாய்ப்பு நம்ம எல்லோருக்குமே பொதுவாகவே இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதற்கான முயற்சிகள் தான் வேறு வேறு விதமாக இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து கவனத்தில் வச்சுக்கணும். திறமையும் முயற்சியும் தொடர்ந்த பயிற்சியும் இருந்தால் யாருமே எந்த ஒரு உயர்ந்த நிலையையும் அடைய முடியும் வாழ்க்கையினுடைய மையப்பகுதியில் அப்படின்னு நம்ம சொல்லலாம். மையப்பகுதி அப்படின்றது சொல்கிறது பார்த்திங்கன்னா, நம்ம இந்த முதல் நிலை, அதாவது மனிதனுடைய பிறப்புக்கும் இறப்புக்கும் நடுவில் இருக்கிற பகுதியை தான் வாழ்க்கையினுடைய மையப்பகுதி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த இடங்களில் நீங்கள் என்னெல்லாம் திட்டம் வகுக்கிறீங்க வாழ்க்கைக்காக, வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்துக்காக, உங்களை சுற்றி உள்ளவங்களுடைய நன்மைக்காக அப்படின்னு நீங்கள் யோசித்து பாருங்கள், உங்களுக்கு ஒரு வழி கிடைக்கும் அப்படிங்கிறதோட இந்த வீடியோவை நாங்கள் நிறைவு செய்கிறோம். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். இந்த வீடியோவை நீங்கள் உங்கள் நண்பர்களோடு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.